ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து. இது ஒன்றாம் திருமொழி. சாதாரணமாக சில பேர் முதல் பத்து முதல் திருமொழி திருப்பல்லாண்டு அதையும் சேர்த்துன்றுவான். அதனால் இது ரெண்டாம் திருமொழியாகவும் சில பேர் கணக்கில் வச்சுருப்பான். ஆனால் இங்கே நாம் காப்பு திருக்காப்பு என்கிற பல்லாண்டை தனியாக வச்சுண்டு இதோடு சேர்க்காமல் நாம் பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து முதலாம் திருமொழி அப்படின்னு ஆரம்பிக்கிறோம். இதில் கண்ணன் பிறந்ததை பற்றி கூறுகிறார் பெரியாழ்வார். கண்ணன் திருவவதார சிறப்பு அப்படின்னு பாசுரம் அப்படி இருக்குது. ரொம்ப சுலபமான பாசுரம். வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் எண்ணெய் சுண்ணம் எதிர் எதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்து அலராயிற்றே. கண்ணன் திருவவதார சிறப்பு. வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் எண்ணெய் சுண்ணம் எதிர் எதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்து அலறு ஆயிற்றே. வண்ணமாடங்கள் சூழ் அழகு பொருந்திய மாடங்களாலே சூழப்பட்ட திருக்கோட்டியூர் திருக்கோஷ்டியூரில் கேசவன், கேசவன்னா என்ன? அழகிய சிகையை உடையவன், அழகிய கேசத்தை உடையவன். நம்பி கல்யாண குணங்களை பரிபூர்ணமாக உடையவன், கல்யாண குணங்களை பரிபூர்ணமாக உடையவன் கேசவ நம்பி கண்ணன் ஸ்ரீகிருஷ்ணன். இந்த பிறந்தினில் அப்படின்னு இருக்க அதை மாற்றிண்டு இன் இல் நந்தகோபனுடைய இனிய திருமாளிகையிலே, இன் இல் இல்லைன்னா இருப்பிடம், இன்னில் அப்படின்னு போட்டுண்டு நந்தகோபனுடைய இனிய திருமாளிகையிலே பிறந்து, பிறந்திருக்கு பிறந்தினில் பிறந்து இன் இல் அப்படின்னு பிரிச்சுக்கிறோம். இன் இல்லுக்கு அர்த்தம் சொல்கிறோம் நந்தகோபனுடைய இனிய திருமாளிகையிலே பிறந்து திருவர் திருவவதரித்த அரு அருள் திரு திரு அவதரித்து அருளின அளவிலே அவர் கிருஷ்ணன் பிறந்த உடனே திருவாய்ப்பாடியில் உள்ளோர் அப்படின்னு அவன் பேர் இங்கே இல்லை. அவன் என்ன பண்ணிட்டான்? எண்ணெய் சுண்ணம் எதிர் எதிர் தூவிட, அவன் எண்ணெயையும் சுண்ணம்னா மஞ்சள் பொடியையும் எதிர் எதிர் தூவிட சந்தோஷ ஆனந்த பீதியினாலே ஒவ்வொருக்கொருவர் எதிர்த்து தூவிக்கொள்ள. இந்த காலத்தில் நம்ம என்ன இப்படி கொண்டாடுறோம்? நம்மளுடைய ஹோலி பண்டிகை கொண்டாடுற மாதிரி. அதில் எண் தண்ணி இல்லை, எண்ணெய், சுண்ணம்ங்கிறது கலர் கலர் வண்ணமான பொடிகள் இல்லை, மஞ்சள் பொடி, இவை தூழிக்கொள்ள கண் விசாலமான கண் அன்முற்றம் அப்படின்னு இருக்கா, கண் நல்முற்றம், கண் நல்முற்றம், கண் நன்முற்றம், விசாலமான அழகிய முற்றம். அதனுடைய நந்தகோபர் திருமாளிகையின் முற்றமானது என்ன இருக்குது? எதிர்தவிர் கூட கண்ணன் முற்றம் இருக்குது. அதை வந்து கண் நல் முற்றம் அப்படின்னு பிரிச்சுன்னு அர்த்தம் பண்ணுறோம். விசாலமாக இருக்கிற அழகாக இருக்கிற நந்தகோபரனுடைய முற்றம் கலந்து அந்த எண்ணெயும் மஞ்சள் பொடியும் துகையுண்டு சேர்ந்து அலறு ஆயிற்று சேராயிற்று. உங்களுக்கு அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். எண்ணெய் சுண்ணம் எதிர் எதிர் தூவிட கண் நல் முற்றம், நந்தகோபரனுடைய முற்றமானது வெளி வீட்டினுடைய வெளிப்புறமானது கலந்து இவைகள் கண் இந்த எண்ணெயும் மஞ்சள் பொடியும் கலந்து அலறு ஆயிற்று சேராயிற்று. சேராயிற்றே ஆயிற்றே அப்படின்னா அது ஒரு அதிசயத்தில் சொல்கிறதுன்னு புரிஞ்சுக்கலாம். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். பொதுவான அர்த்தம், அழகிய மாடங்கள் சூழ்ந்த திருக்கோஷ்டியூர் திருக்கோஷ்டி ஊரில் கேசவன் நம்பி கண்ணன் இன் இல் பிறந்து, நந்தகோபருடைய திருமாளிகையிலே அவதரித்த சமயத்திலே ஆய்ப்பாடியில் உள்ளோர் எண்ணெயும் மஞ்சள் பொடியும் ஒவ்வொருக்கொருவர் தூவிக்கொள்ள விசாலமான அழகிய நந்தகோபருடைய முற்றம் இந்த எண்ணெயும் மஞ்சள் பொடியும் கலந்து சேராயிற்று. இதுதான் பொதுவான அர்த்தம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்து இனில் எண்ணெய் சுண்ணம் எதிர் எதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்து அழகாயிற்றே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.